செல்லமே சுமதி ஓய், வரமாட்டியா கிட்ட? இந்த மாமா கிட்ட வரமாட்டியா? பொறுத்துட்டு நான் உன்னை எந்த கிழமை பிரகாரம் கதி ஆயிட்டேன். சந்தோஷத்துல கதி ஒன்று நடக்குது. எங்க எங்க அக்கா? அக்கா, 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 என் பாசமுள்ள அக்கா, யாத்த கட்டின மாமா வரலையா? என்னை பார்க்க அக்கா? என்னால் தண்ணி கூட வத்தி போச்சு. அந்த ஹாஸ்பிட்டலில் இருக்கும்போதெல்லாம் அழுது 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 என் தண்ணியை வத்தி போச்சு. மாமி, சித்தி,
அம்மா கை கொடு.
சித்தி, அண்ணா, அண்ணா, என் வீரமணி அண்ணா, அண்ணா, என் பஞ்சாதி விட்டுட்டு நான் பறந்து போயிட்டேன். என் மக்களை விட்டுட்டு நான் இறந்து போயிட்டேன். நான் இன்னும் அண்ணா இனிமேல் எப்போ பார்க்க போறேன்? எப்போ பேச போறேன்? எப்போ வர போறேன்? சுமதி, என் பசங்க எங்க? சுமதி, சித்தி, சின்னம்மா, பெரியம்மா, இதான் எங்க அப்பா, எங்க மாமா, என் தாய் மாமா எங்கம்மா? ஓ, எங்க மாமி எங்க? என் மச்சான் எங்க? சுமதி, என் அண்ணன் தம்பிங்க, என் தம்பிங்க, என்னோட நண்பனுங்க. டேய், எத்தனை போய் போவாத இந்த மகன் என்னோட வார்த்தையை கேட்க வந்துட்டாப்பா. சுமதி, இந்த மாமனோட உடலெல்லாம் என் பசங்க மேல, இந்த உன் மேல உயிரெல்லாம் எங்க அப்பா மேல.
நானெல்லாம் தெரியலையா உனக்குப்பா?
ஏய் ஏய், சித்தப்பா, சித்தப்பா,
நானெல்லாம் தெரியலையா உனக்கு? ஆ? நான் உன்னை எங்க கூட்டிட்டு போனேன்? உன்னை எங்க கூட்டிட்டு போனேன் நான்?
சித்தப்பா, என் பாசமுள்ள சித்தப்பா.
உன்னை எங்க கூட்டிட்டு போனேன்? எங்க கூட்டிட்டு போனேன் நான்?
எனக்கு அம்மா விட, எங்க அப்பா விட எங்க சித்தி மேல தானே பாசம், எங்க அப்பா மேல தானே, சித்தப்பா மேல தானே பாசம்.
நான் எங்க கூட்டிட்டு போனேன் எப்பா? ஆமா,
எப்பா
உன்னை எங்க கூட்டிட்டு போனேன் எப்பா?
எங்க எத்தனை கோவில கொண்டு போனாலும் எங்க நிம்மதி இல்லைப்பா.
உன்னை காப்பாத்துறானே.
எப்பா, ஓ என் சித்தப்பா, அந்த கோயிலில் வச்சிருந்தா கூட எனக்கு குறை தீராது. அந்த ஆசிரமம் கொண்டு போய் கூட எனக்கு குறை தீரலப்பா. போ போ போ. என் பஞ்சாதி விட்டுட்டு, எங்க அக்கா தங்கச்சிகளை விட்டுட்டு, என் சித்தி பசங்களை விட்டுட்டு, ஓ அக்கா, என் சித்தி பசங்க எங்கப்பா? சித்தப்பா, தம்பிங்க எங்க? தம்பி எங்க? என் அண்ணன் எங்க?
சித்தப்பா, மா,
என்ன
என் ஆசை தங்கச்சிங்க, என் பாசமுள்ள உடன்பிறப்புங்க, என் அத்தை, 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 என்னோட வார்த்தையை கேட்க வந்துட்டேன்.
என்ன என்ன வரல. என்ன
இதான் சுமதி, என் மாமியார்,
சுமதி
வரல வரல
இது என் மச்சானுங்க, இது என் நண்பனுங்க, அத்தனை பேர் தானே வந்துக்கிறாங்க.
வரல.
ஆமா
டே சதீஷ,
சதீஷ் சதீஷ்
ஏய் என்னடா நான் வந்து பேச. டே சதீஷ,
சதீஷ்
ஏய் என் ஆசை மச்சான்,
சதீஷ் வந்துக்கிறான்.
மச்சான் மச்சான் மச்சான், அக்காவை யார் பார்த்துக்கிட்டு மச்சான்? நான் இருந்தா பார்த்துக்குவேன், என் பிள்ளைங்களே இருந்தா பார்த்துப்பாங்க.
குமார்
நான் இருந்தா என் பிள்ளைங்களுக்கு பர்த்டே கொண்டாடிருப்பேன்.
உன்னை யார்
ஹலோ, நான் எப்படி தனியாக தானே விழுந்து கிடந்தேன், புரியலையா? ஐயோ ஐயோ தான் ஆச்சுங்களே. ஏதோ இந்த நிலைமைக்கு கதியாச்சு எனக்கு.
என்ன என்ன வந்து
சுமதி,
உயிர் எங்க போச்சு?
திசை மாறி போகும் பாத.
உங்க உயிர் எங்க போச்சு?
சித்தப்பா, நான் சொல்றது கேட்கறியா, நீ சொல்றது கேட்கறியா?
ஆ சொல்லு சொல்லு அப்பா.
நான் சொல்றத நீ கேட்கணும், நீ சொல்றத நான் கேட்க முடியாது. நான் வச்ச நேரமே பதினஞ்சு நிமிஷம், அந்த பதினஞ்சு போய் சேரணும். அந்த வீடு சரியில்லை, என் சுமதி மேலே கிருப்ப சாமி சாமி நாடுதே, அதுதான் உச்சாட்டம், அதுதான் இஷ்டன்னு போய் என்னை கதி பண்ணிச்சுப்பா. ஓ ராசம்மா, என் பாசமுள்ள அம்மா,
ஐயோ
மோ என்னை பெத்தவளே, என்னை வளர்த்த சித்தப்பா, என் தம்பி எங்க, என் தம்பிங்க எங்க?
என்ன
காப்பாத்துறாரு சாமி.
தம்பி, டேய் என் கண்ணே, டேய் தனுசு,
சதீஷ்
மச்சான், என்னடா நீங்க அப்படியே கூட்டமா உட்காந்துக்கிறீங்க? எதுக்குடா என்னோட வார்த்தை கேட்க வந்துக்கிறீங்க? சந்தோஷம் இல்லாத எங்க அப்பா மணியப்பா,
எப்பா
மணியப்பா, நாய் இருந்தா உனக்கு ஆராதனை செஞ்சேன், நாய் இல்லாத தாய் பிடிக்கிற அந்த வீட்டுல வருவானா வருவானா நம்ம மகன் ஆசைப்பட்டு பார்த்து நான் எங்க வந்த பாப்பா, நான் போகும் பாதை வரும் பாதை நடமாடும் பாதை, என் சித்தப்பா என் மச்சால கொண்டு போய் ஏதோ ஹாஸ்பிட்டலில் சேர்த்து எந்த நிம்மதி கண்ட என்னை அறுத்து என்னை நாத்தி பண்ண கூட நாதி இல்லைப்பா. இப்போ பா அந்த போஸ்ட்மார்ட்டம் கூட நிம்மதி இல்லைப்பா. இப்போ எப்பா என்னை எப்படியெல்லாம் அருமையாக வளர்த்து இந்த நிலைமைக்கு கல்யாணம் பண்ணி மக்களே இல்லைன்ட்டு என் குழந்தைங்களை பிடிச்சி அழுவக்கூடாது. ஏன்னா அந்த வீட்டில் இருக்கிற ஆவி சுமதே, ஏய் யாமே, ஓய் சுமதே, இங்கே வா, இங்கே சுமதிக்கு பையன் தாண்டி சுமதி.
பேசியா?
சுமதி, நீ இல்லையே நான் இல்லை, நான் இல்லை நான் நீ இல்லை, அப்படித்தானே காதலிச்சு கை பிடிச்சோம். நீ சீக்கிரம் சீக்கிரமா குழந்தை கொடுத்து நம்ம செல்வாக்கை ஈண்டெடுத்து நிம்மதியில்லா கதியில பறந்து போன எங்கள் மாமா பச்சைக்கிளியை தேடி வந்துச்சு. சுமதி, இனிமேல் உன்னை யார் பார்ப்பாங்க? யார் நல்லது கெட்டது கூடுவாங்க? சுமதி, சுமதி, உன் பூவை எடுத்து பன்னீர் குங்குமத்தை எடுத்துச்சு உன் முடி மேல இருக்கிற ஆவியினோட தொலைச்சிட்டு சந்தோஷம் இல்லா கதியில பண்ணிட்டு. சுமதி, எங்க ஜீவா? மூர்த்தி எங்கப்பா? மூர்த்தி எங்க?